ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாடி தோட்டம் போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைசா ரொம்ப அதிகமாக ஆகுன்றதுனால இப்போ நாங்களே வந்து உருவாக்க போகிறோம் ஒரு அழகான ஒரு மாடி தோட்டத்தை. அதுக்காக இப்போ நம்ம ஒரு நர்சரி வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா படப்பையில் இந்த பானை வச்சிருக்காங்க அப்போ வாசல்ல. அது என்ன நர்சரின்னு தெரியல, விஜயலட்சுமி நர்சரின்னு போட்டிருக்காங்க. சரி, உள்ளே போய் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நமக்கு தெளிவாக தெரியல நல்லா இருக்குமா என்னன்னு பார்த்துட்டு வந்து நாங்கள் சொல்கிறோம். மாடி தோட்டத்தை ஃபுல்லாக அமைச்சிட்டு காமிக்கலாமா வீட்டில்? சரி, இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மெயினாக வந்து உரம், மண் மெயினாக நமக்கு வேணும். ஏன்னா வந்து நம்ம மண் வந்து இங்கே பெருசாக கிடைக்கல. நம்ம இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப களிமண்ணாக இருக்குது. அதனால வந்து நம்ம மண்ணையும் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கு. சரி, வாங்கிட்டு போவோம் வாங்க.
என்ன 550 ரூபா போடுறாங்களாம்.
எவ்வளோக்கு?
600.
நல்லா தானே இருக்குது.
ஆ.
பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பர்ச்சேசிங் வந்து முடிச்சாச்சு. இப்போ என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம பர்ச்சேசிங்? ஃபுல்லாக வந்து ரோஸு, அப்புறம் வந்து நம்ம செவுத்துல வைக்கிறதுக்கு உண்டான, ஆமாம் அதான் பண்ணியிருக்கோம்.
அழகு செடி மாதிரி தான் வாங்கி.
மீதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய், வேறு வேறு என்னன்னு தெரியல. எல்லாமே விதை வாங்க போகிறோம். இப்போ நம்ம விதை வந்து வச்சுருக்காங்க, ஆனால் முளைக்குமா என்னன்னு தெரியல. இப்போ ஆல்ரெடி வந்து உள்ள ஒருத்தர் வந்தவர் எல்லாம் இங்கே வாங்கும்போது நல்லா தான் இருக்குது, அங்கே போய் வச்சா காஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. எப்படின்னு தெரியல. இல்லை எல்லா இடத்துலையும் இதை வந்து இந்த கடைன்னு சொல்லல, குத்துமதிப்பாக எல்லா இடத்துலையுமே சொல்லியிருப்பாங்களா இருக்கும். நம்ம வச்சு பார்ப்போம், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ரிசல்ட்டை சொல்லுவோம். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவசரப்படாதீங்க. இப்போ வந்து நம்ம இந்த லொக்கேஷன் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிற்கிறோம். இது வந்து மண்ணு தான் பிரதீப், என்ன கீழே ஃபுல்லாக மண்ணு தான்.
ஆமாம், மண்ணு தான் இருக்கும் கீழே. ஆ ஆ.
நான் கீழே சீட் மாதிரி இருக்கும்னு நினச்சேன்.
ஷீட்டு கிடையாது.
சரி ரைட்டு, அப்போ நம்ம லைட்டாக ஒரு ஷார்ட் வீடியோ எடுப்போமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒரு நர்சரி முடிச்சுட்டு இன்னொரு நர்சரி வந்து நம்ம செடி வாங்கியிருக்கோம். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது நர்சரி வந்து எதுக்காக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு வந்தோம்?
அந்த பூ வாங்க வந்தோம், ஆனால் வாங்கிட்டு இவ்வளோ.
ஆமாம், இதே வாங்கிட்டு இப்போ குடமிளகா, மாதுளை இதெல்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம திருப்பி வந்து அலைஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். என்னெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கோ பார்த்துட்டு நம்ம மாடி தோட்டம் ஃபுல்லாக அமைச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறோம். அழகாக காமிக்க போகிறோம் நம்ம வீட்டை, அப்படிதானே? சரி, okay okay, bye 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 bye.
Done. Bye.